நம்ம இந்தியாவின் மிக நீளமான ரயில், இந்தியாவில் இருக்கக்கூடிய ட்ரெயின்லயே அதிகப்படியான நீளம் கொண்ட ட்ரெயின் எந்த ட்ரெயின் அப்படின்ற தகவலை நாம இன்னைக்கு இந்த பதிவுல பார்க்க போறோம். ஸோ நம்ம இந்தியாவில பார்த்தீங்கன்னா அதிகப்படியா போக்குவரத்துக்காக பயன்படுத்தக்கூடிய ரயில் பார்த்தீங்கன்னா மூவாயிரம் ட்ரெயின் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் இயங்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்த மூவாயிரம் ட்ரெயின்ல எந்த ட்ரெயின் நீளமான ட்ரெயின் அப்படின்ற தகவலை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் தான் பாக்குறீங்கன்னு சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடக்கூடிய அற்புதமான அதிசயமான தகவலாம் நீங்க தெரிஞ்சுக்க முடியும். அதை பார்த்து நீங்க பயன்பட முடியும். மேலும் நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்றுகள் நடப்பட விஷயம் தெரிவிச்சுக்கிறோம். மீண்டும் சோ நம்ம வாழக்கூடிய இந்தியாவில பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒவ்வொரு நாளும் அதிகப்படியான போக்குவரத்துக்காக மக்கள் பயன்படுத்தக்கூடிய ஒரு போக்குவரத்து துறை அப்படின்னு பாத்தீங்கன்னா அது ரயில்வே துறை தான். ஸோ ரயில்வே பாத்தீங்கன்னா நம்பிதான் ஏகப்பட்ட மக்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு இடத்துல இருந்து ஒரு இடத்துக்கு போறதுக்கும் வர்றதுக்கும், இது மட்டும் இல்லாம ரயில்வே துறை தான் பாத்தீங்கன்னா அதிக மலிவான ஒரு விலையாக பார்க்கப்படும் மக்கள் பயணிக்கிறதுக்காக. ஸோ அதிகப்படியான மக்கள் ஒவ்வொரு நாளும் பாத்தீங்கன்னா இந்தியாவில பயணிக்கிற ஒரு போக்குவரத்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பா அது ட்ரெயின் தான், அதில் மாற்று கருத்தே கிடையாது. இப்படி இருக்கக்கூடிய ட்ரெயின்ல பாத்தீங்கன்னா ட்ரெயின் வந்து பாத்தீங்கன்னா மக்களுடைய பயன்பாட்டுக்கு மட்டும் இல்லாம இந்தியாவில் இருக்கக்கூடிய பல்வேறு மாநிலங்களுக்கு சரக்குகளை வந்து எடுத்துட்டு போறதும், இது மட்டும் இல்லாம வெளிநாடுல இருந்து ஏற்றுமதி இறக்குமதி இது மாதிரி விஷயத்துக்கு வந்து ரயில்வே துறை வந்து பாத்தீங்கன்னா அதிகப்படியான ஒரு போக்குவரத்து வந்து பயன்படுத்தக்கூடிய ஒரு துறையா பார்க்கப்படுது. இப்படி இருக்கக்கூடிய இந்தியாவில பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு மூன்றாயிரத்துக்கும் மேற்பட்ட ட்ரெயின் வந்து இயக்கப்படுறதா சொல்றாங்க. இப்படி இயக்கப்படக்கூடிய ட்ரெயின்லயே ஒரே ஒரு ட்ரெயின் மட்டும்தான் பாத்தீங்கன்னா நம்ம இந்தியாவிலேயே மிக நீளமான ட்ரெயினா பார்க்கப்படுது. இந்த ட்ரெயின் வந்து பாத்தீங்கன்னா சரக்கு போக்குவரத்துக்காக பயன்படுத்தப்படுது. அதாவது கூட்ஸ் ட்ரெயின் சொல்லுவோம் இல்லைங்களா, ஸோ கூட்ஸ் ட்ரெயினுக்காக பயன்படுத்தப்படுது. இந்த ட்ரெயினோட பெட்டிகளை பார்க்கும்போது உண்மையாவே இவ்வளவு பொட்டி ட்ரெயின்ல இருக்குமா? ஏன்னு கேட்டா நாம் நம்மளுக்கும் வந்து நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா நாம ரயில்வே ஸ்டேஷன்ல வெயிட் பண்றோம் சொன்னா கூட்ஸ் ட்ரெயின் வந்துட்டா மட்டும் நமக்கே ஒரு சலிப்பாயிடும். ஏன்னா போய்கிட்டே இருக்கா மாதிரி தெரியும். அந்த பெட்டியை நம்மளால கவுண்டே பண்ண முடியாது. நார்மல் ட்ரெயினோட பார்த்தீங்கன்னா விளையாட்டுத்தனமா குழந்தைங்க வந்து எண்ணுவாங்க. சின்ன வயசுல நானே கூட பார்த்தீங்கன்னா ட்ரெயின் பெட்டி எண்ணிட்டே இருப்பேன். ஸோ தப்பாக தான் எண்ணிருப்பேன். ஆஹ் இப்போ வளர்ந்த பிறகு தெரியும் ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு twenty five twenty four twelve அப்படின்னு நார்மலாக நார்மல் பேசஞ்சர் டுவெல் எக்ஸ்பிரஸ் இது மாதிரி அதிவேக ட்ரெயின்லாம் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் டுவெண்ட்டி ஃபைவ் அப்படி இருக்கும். கொஞ்சம் கூட குறைய இருக்குமே தவிர இவ்வளோதான் இருக்கும். ஆனால் இந்த கூட்ஸ் ட்ரெயின் நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்த பெரிய ட்ரெயின் இதுதான் இந்தியாவில் இருக்கக்கூடிய கூட்ஸ் ட்ரெயின்ல ரொம்ப பெரிய ட்ரெயின். கிட்டத்தட்ட இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு பெட்டியாங்க. முந்நூறு பெட்டிக்கு வெறும் அஞ்சு பெட்டி தான் கம்மி. இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு பெட்டியை கொண்ட இந்த ட்ரெயின் தான் நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய ட்ரெயின்லேயே மிகவும் நீளமான ட்ரெயினா பார்க்கப்படுது. இந்த ட்ரெயினுக்கு என்ன பேரு அப்படின்னு பாத்தீங்கன்னா வாசுகி அப்படின்னு தான் இந்த ட்ரெயினுக்கு பேர் வச்சிருக்காங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய பல புராணங்கள்ல இருக்கக்கூடிய வாசுகி பாம்பு. ஸோ வாசுகி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பாம்பு. இந்த பாம்பை வச்சுதான் பார்த்தா தேவர்களும் ஆஹ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கடைஞ்சிருப்ப பால் கடல்ல வந்து கடைஞ்சாங்க, அமுதம் எடுத்தாங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா. இப்போ கூட சமீபத்துல ஒரு ஆய்வு ஒரு அகழ்வாராய்ச்சியில பாத்தீங்கன்னா நார்த் இந்தியால இந்த பாம்போட தடயத்தை வந்து எடுத்ததா சொல்றாங்க. ஸோ வாசுகின்ற ஒரு பாம்பு இருந்தது. ஸோ அந்த பாம்பு போல இந்த ட்ரெயினும் மிகவும் நீண்டு இருப்பதனால் இந்த ட்ரெயினுக்கு வாசுகி அப்படின்னு பெயர் வச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட இருநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு பெட்டி ஒரு ரயில்வே ஸ்டேஷனை இந்த ட்ரெயின் கடக்கணும்னு சொன்னா, அதாவது ட்ரெயின் என்ட்ராகி அந்த ஸ்டேஷனை விட்டு வெளியே போகணும் அப்படின்னு சொன்னா மூன்று நிமிடங்களுக்கும் மேலாகும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அந்த அளவுக்கு இந்த பெட்டி போய்கிட்டே இருக்கும்னு சொல்றாங்க. ஸோ இந்தியாவின் மிக நீளமான இந்த ட்ரெயின் இருநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு பெட்டி. இது மட்டும் இல்லாம இந்த இருநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு பெட்டியும் இழுத்து போறதுக்கு, அதாவது இழுத்துட்டு போறதுக்கு ஒவ்வொரு ட்ரெயின்லயும் ஒவ்வொரு இன்ஜின் இருக்கும், அதுல ரெண்டு இன்ஜின் இருக்குங்க. ஆனா இந்த இருநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு பெட்டி கொண்ட இந்தியாவின் மிக நீளமான ரயிலுக்கு ஆறு இன்ஜின்ங்க, ஆறு இன்ஜின் வரிசையா இருக்கும்னு சொல்றாங்க. ஆறு இன்ஜினும் சேர்த்து தான் இந்த பெட்டி இழுத்துட்டு போகுது. இது எதுக்காக பயன்படுத்துறாங்க, முக்கியமா இதுல என்ன கனிம வளம் போகுதுன்னு கேட்டீங்கன்னா, நிலக்கரியே ஒரு இடத்துல இருந்து ஒரு இடத்துக்கு எடுத்துட்டு போறதுக்காக மட்டுமே இந்த ட்ரெயின் வந்து பயன்படுறதா சொல்றாங்க. கிட்டத்தட்ட எழுபத்தி ஏழாயிரம் டன் அளவு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ட்ரிப்லையும் இந்த ட்ரெயின் வந்து போகும். இந்த ட்ரெயினோட மொத்த நீளம், நம்ம நீளம் தானே ரொம்ப ட்ரெயின் பெருசு சொல்லிட்டோம், இரநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு பெட்டி சொல்லிட்டோம். இந்த இரநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு பெட்டி ஆறு இன்ஜின் இதெல்லாம் சேர்த்தீங்கன்னா முந்நூறு ரவுண்டா பண்ணிக்கலாம் நம்ம. அப்படி முந்நூறு ரவுண்டா பண்ணீங்கன்னா மூணு புள்ளி அஞ்சு மூன்றரை கிலோமீட்டருங்க, மூன்றரை கிலோமீட்டர் நீட்டுக்கு இந்த ட்ரெயின் நிற்கும். இந்த ட்ரெயின் நின்று சொன்னா நம்ம சுத்தி வரணும்னு சொன்னா ஏழு கிலோமீட்டர் ஆகும். போக மூணு, சுத்தி இந்த பக்கம் வந்தீங்கன்னா மூன்றரை, ஏழு கிலோமீட்டர், அதாவது மூன்றரை கிலோமீட்டர் நீளம் வந்து ஸ்ட்ரெயிட்டா போனீங்கன்னா மூன்றரை கிலோமீட்டருக்கு இந்த ட்ரெயினை நோக்கி நாம நடக்க வேண்டியதா இருக்கும். இந்தியாவின் மிக நீளமான இந்த ட்ரெயின் வந்து பாத்தீங்கன்னா சத்தீஸ்கரின் கோர்பா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நகரத்துல இருந்து மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய ராஜ்நாந்த் கான் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ரயில்வே ஸ்டேஷன் வரைக்கும் இயக்கப்படுது. இந்த ட்ரெயின் வந்து பாத்தீங்கன்னா மொத்தமா இருநூத்தி அறுபத்தி ஏழு கிலோமீட்டருக்கு வந்து டிராவல் பண்ணுது. மொத்தமா இந்த இருநூத்தி அறுபத்தி ஏழு கிலோமீட்டரை கடக்கிறதுக்கு இது எடுத்துக்கொண்ட நேரம் வந்து பாத்தீங்கன்னா பதினோரு மணி இருபது நிமிஷம் வந்து பாத்தீங்கன்னா டிராவல் டைமா பார்க்கப்படுது. இதுதான் நம்ம இந்தியாவின் மிக நீளமான ட்ரெயின். இருநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு பெட்டிங்க, மூன்றரை கிலோமீட்டர் நீளம். இதுக்கு அடுத்தபடியாக தான் மற்ற ட்ரெயின்லாம் இருக்கும். ஸோ நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய மிக நீளமான ட்ரெயின் எந்த ட்ரெயின் அப்படின்ற தகவலை நீங்க தெரிஞ்சுட்டு இருப்பீங்க. வாசுகி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ட்ரெயின் தான் நம்ம இந்தியாவின் மிக நீளமான சரக்கு ட்ரெயினா பார்க்கப்படுது. ஸோ கண்டிப்பா இந்த பதிவு மூலியமா நம்ம இந்தியாவின் மிக நீளமான ட்ரெயின் எந்த ட்ரெயின் அப்படின்ற தகவலை தெரிஞ்சுட்டு இருப்பீங்க. அந்த ட்ரெயினோட நேம் கண்டிப்பா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு பொது அறிவு கேள்வியில கண்டிப்பாக இந்த கேள்வி கேட்கப்படும் அப்படின்னு சொல்றாங்க. வாசுகி சரக்கு ட்ரெயின் அப்படின்னு தான் இந்த ட்ரெயினோட பேர் பார்க்கப்படுது. ஸோ இந்த வாசுகி சரக்கு ட்ரெயினோட தகவல் முழுவதும் கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பா இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. அதே போல ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பாக்குறீங்க சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடக்கூடிய அற்புதமான அதிசயமான தகவல் உங்களுக்கு தெரிஞ்சுட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மேலும் நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்றுகள் அனுப்புற விஷயம் தெரிஞ்சுக்கணும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடும் நல்ல தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.